ஒட்டி ஒட்டி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பிள்ளைகள் குட்டிகள் மாதிரி வருது. கல்லியன் கல்லியன் நீங்கள் எல்லாரும் சூது சூது.
பல்ல காட்டுமா போய்
ஐயோ எனக்கு வேண்டாம் தாதா, நான் யாத்திரை போக போறேன். பிள்ளைகள் எல்லாரும் வந்து அரோகரா போட்டிகள் நீங்கள் எல்லாரும்.
எல்லாரும் வந்திருக்கீங்க. சரி ஓ
கல்லா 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 பாட குந்தி எல்லாரும் வந்துட்டீங்க. எனக்கு அவ்வளோ காடு என்ற பாவி என்ற பாவியல் என்ற ஐயோ என்ற ராஜா
வேண்டாம் ராசா, வேண்டாம்.
வாங்கடா.
35வது இல்லையா? 35வது இல்லை, அவாக்கு 90 இன்றைக்கு.
சரி ஐயா கொஞ்சம் இறங்குறீங்களா? ரைட், நிற்குவாங்க பக்கத்துல இருங்க.
அப்பா
நிற்குமா? அது பக்கத்துல இருங்க, பக்கத்துலையா? பக்கத்துல இருங்க, பக்கத்துல இருங்க.
இல்லை, அது வந்து நிற்கிறேன் சார்.
ரைட், பாட்டி பயப்படக்கூடாது. பயமா?
இல்லைங்க,
யார்
தெரியும்
நானா? நான் வந்து கனடா.
யார்
நான் கனடால இருந்து வரேன். கனடால இருந்து. கனடா தெரியுமா? கனடா, கனடா தெரியுமா பாட்டிக்கு?
எனக்கு தெரியாது ஐயா.
கனடா தெரியாதா? அச்சோ, நாங்கள் கூட்டிட்டு போறோம் நாளைக்கு. கனடாவுக்கு போறோம் நாங்கள் நாளைக்கு. சரியா? சரியா? வேணாம். அப்ப இங்கே இருக்க போறீங்களா? காத்து வருதா?
ஓ எனக்கு சுவாத்தியம்.
சுவாத்தியமா இருக்கு. ஆனா எங்களுக்கு சுவாத்தியம் இல்லையா? அச்சோ பார், காருக்கு வந்தனா அவன் வேத்தொழி தான் வாரன். சரி, இன்றைக்கு என்ன பாட்டிக்கு அப்ப?
நாங்கள் பாட்டிய அவையால தான் கேட்கணும்.
உங்களை பாட்டி என்னவா?
இன்றைக்கு என்ன விசேஷம்?
எனக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்களே சொல்லிட்டீங்க. அப்ப நாங்க சொல்ல தேவையில்லை பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஓ
சரி, ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மாவோட பேர் என்ன?
சரஸ்வதி.
சரஸ்வதி. பாத்தீங்களா?
நான் கையால வேண்டாம்.
வேண்ட மாட்டீங்க. சரி, நாம எல்லாம் தாருண்ணா. சரி, ஓகே. ஒரு ஆள் வந்து வேண்டுங்க அதற்கா வேண்டி அங்கே வைங்க வா.
உங்களோட பேரை சொல்லுங்க.
சரஸ்வதி.
அதுக்குள்ள யார் நிக்கணும்?
சரஸ்வதி. இங்க சரஸ்வதி தான் நிக்குது.
ரைட். அப்ப சரஸ்வதி வந்து தனிய வரையில்ல, அவ கொஞ்சம் பணமும் கொண்டு வந்திருக்கா. சரியா?
இங்க நிறைய காசோட வந்திருக்கு அவங்கள்ட்ட இன்றைக்கு.
ஆ
கூப்பிடுங்க வரிசையா.
சரி, அப்ப எவ்வளவு காசு இருக்கும் பாட்டி அதுக்குள்ள?
எனக்கு
அதெல்லாம் தெரியாது ஐயா.
அதுகள் தெரியாது.
குத்து மதிப்பா?
குத்து மதிப்பா ஒரு அமௌண்டா சொல்லுங்க.
சரி, குத்து மதிப்பா
ஒரு 50,000 சொல்லுங்க.
எவ்வளவு குத்து மதிப்பா? குத்து மதிப்பா உங்களுக்கு எத்தனை வயசு?
90 சொல்லுங்க.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஏங்கி போச்சு ஆளு.
உங்களுக்கு வயசு 90 இல்ல?
ஓ
அப்ப எவ்வளவு காசு இருக்கும்?
90,000,
90,000 இருக்கு. சரியா? அப்ப 100 அடிச்சீங்கடா 1,00,000 பேர்.
1,00,000 பேர் அது மட்டும் இருக்கிறோம்.
அது வரைக்கும் இருக்கணும். எல்லாருடைய வேண்டுதலும் அதுதான். ஏன்னா நாங்கள் வந்துட்டு கொஞ்சம் அந்த கிண்ணஸ் புத்தகத்தில் இடம் பிடிக்கலாம். நிறைய நிறைய நாட்கள் உயிர் வாழ்ந்தா என்னண்ணே அம்மா நீ எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சு வாழ்ந்திருக்காய். இன்னும் வாழலாம், இன்னும் ஆரோக்கியமா இருக்கலாம், ஹாப்பியா இருங்கோ, மகிழ்ச்சியா இருங்கோ, நல்ல உணவுகள் எடுத்துக்கொள்ளுங்க. என்ன அப்படித்தானே?
ஓ
நல்ல பேர் என்ன? சரஸ்வதி. யார் இந்த பேர் வச்சது?
எனக்கு கடவுள் என்ன பெற்றவை வச்சிருக்கணும்.
பெத்து வச்சு அப்ப யாரு பேர் வைக்கிறது?
பெற்றதான் அம்மாவுக்கு பேர் வைக்கிறேன்.
அதுதானே. எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
எனக்கு மணி 5 ராதாதியவரா 4 5 பேர்.
4-5 பேரா?
5.
5 பேர்.
5 பேர்.
ஓ,
ரைட். 5 பிள்ளைகளை வாங்க. இப்ப
அவன் 3 பேரும் வழியால, நான் 4 பேரும் இஞ்சி ஒரு ஆள் இருக்குது.
3 பேர் வழியில. ஆ, ஒரு ஆள் எங்க இப்ப?
ஆ
ஒரு அப்படியே நிறைய பேர் நிக்கிற மாட்டேங்க. ஆக்கள்
என்னவா
ஆக்கள் நிறைய பேர்ல நிக்கணும்.
அவன் விசேஷம் கண்டபடியா வந்து நிற்கிறான்.
அப்படியே அப்ப என்ன சமையல் இன்றைக்கு?
நாங்கள் சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டோம்.
நானும் இன்னும் சாப்பிட இல்லையானே.
அப்ப நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்க சாப்பிடுவோமா?
விசேஷம் பண்றீங்க?
ஆ என்னவா
விசேஷம் பண்ணீங்க?
விசேஷம் என்று சொல்றீங்க, சாப்பிட்டுட்டீங்க வெள்ள நைட்டு கேட்கிற தங்களுக்கு சாப்பாடு இல்லையோ?
நாங்கள் பொல்லனும் சாப்பிட்டுட்டோம், அந்த வரையும் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். போனவன் போய் இருக்கிறவன் இருக்கிறோம்.
இருக்கிறவ இருக்கினா
சரி, ஓகே, பரவாயில்ல. நல்லா கதைக்கிறாயனே. ஆனா கீழ்பல்லு மேல் பல்லாம் கிடக்கு. எங்கட அம்மம்மாக்கு ஒரு பல்லும் இல்லை.
போச்சு.
அந்த ராதா எனக்கு எல்லாம் இருந்து கொட்டுப்படுது.
உருது. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமானே அம்மா? இப்போ ஒரு வயசு போனா இந்த பல்லுகள்லாம் இருந்தா வடிவு இருக்கா, அதெல்லாம் கொட்டினா தான் அழகு, தனி அழகு.
அது அதுக்கு அழகு.
எங்கட அம்மம்மா குண்டு பாபா மாதிரி இருக்கா, குழந்தை பாபா மாதிரி சாப்பிடுவான் ஞம் ஞம் ஞம்னு. அதை பார்க்க ஆசையா இருக்கு. வேணா எனக்கு பாட்டி மேல பிடிக்கும், பூட்டி மேல பிடிக்கும், பேத்தி மேல பேரன் மேல பிடிக்கும்.
யாரு
அதை யாரோ வந்திருக்கணும். ஆறு
ஆறு
யாரோ பர்த்டேக்கு வரீங்க, உங்களோட பர்த்டே
பரவாயில்ல. இன்றைய பிறந்த நாளுக்கு ஆக்கள் வந்து இறங்கிருக்கணுமா? ரைட். இன்னும் அடையாளம் பிடிக்கல.
அடையாளம் பிடிக்கலையோ?
படிவா பார்க்கல. இப்ப
ஆறு மகனே
தெரியலையே,
யாரு
தெரியலையே.
ஆறு மகனே
வடிவா பார்த்து சொல்லுங்க பாப்போம்.
இல்ல மணி
யாருன்னு பாருங்க, நீங்க தான் பார்க்கணும்.
இன்றைக்கு பாட்டிக்கு பரீட்சை.
இவியோட வந்த நீங்களோ
இல்ல வடிவா பாருங்க முகத்தை.
உனக்கு சொந்தக்காரரா? இந்த சொந்தக்காரரா?
சொந்தக்கார
யாருன்னு சொல்லு பாப்போம் பார்த்து. என்ன மறக்கிறேன் எங்க அப்படியே?
பட்டுவே
ஆ
ஓ
பட்டுவேடி
ஓமனே.
ஓமனே
ஆளோட வந்த நீ
அப்பா வந்து
கல்லியன் கல்லியன் நீங்கள் எல்லாரும் சூது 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 நீங்கள் எல்லாரும் சூது.
பாத்தீங்கன்னா உன் பிறந்த நாளுக்கு 90வது பிறந்த நாளுக்கு எல்லாம் காத்திருந்து பாரு. நம்ம
ஒட்டி ஒட்டி ஒழிச்சு ஒழிச்சு பிள்ளைகள் குட்டிகள் மாதிரி வருது.
இது சுதாவே
இது பட்டாடா சுதான் இருக்குது.
பட்டு பட்டு.
பட்டுவே என்னண்டு வந்த நீ?
ஓ
ஃப்ளைட்ல தான் உன்னோட பார்க்கணும் மட்டும் நீ நேற்று முழுக்க அழுதா பின்ன கேட்க.
ஆ அப்ப என்ன பிள்ளைகளை கொண்டு நீ?
அவைகளுக்கு அவைகளுக்கு வேலையாம், அவைகளுக்கு வேலையாம், அவைகளுக்கு லீவ் இல்லையாம்.
அவங்களுக்கு வேலை,
பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் பெரியவன்
தம்பி சொன்னட ஆரண்டு உண்மையே
உண்மையா பட்டுதானம்மா.
பட்டு கிட்ட போங்க.
என்னடி அம்மா, உனக்கு தெரியலையா கண்?
தெரியல மோனே.
அவங்க நம்ப முடியாம இருக்கு.
அப்போ ஒருக்கா தள்ளி இருக்கிறீங்களா?
ஆ ரைட்.
ரெண்டு ஆத்து ஞானோடி வந்தேன்.
நான் அந்த ராகுல் நானோட வந்தேன். நீ அழுத ராகுன்ற மருமகோட தான் நீ அழுத கொண்டு தனியாக எல்லாம் வந்து நிற்கிறே வர இல்லை வர இல்லை.
ஆரோட ஒன்றி ஆத்து அடியே நீ இப்படி சொன்னி.
இங்க வர, இந்த வர
சரி எங்க
எங்க மாப்பிள வாங்க.
அப்பா வா, இந்த வர.
ஐயோ இந்த ராதா
ஆ இருங்க இருங்க,
இரு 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 இரு, வருவார் வருவார் வருவார்.
நீங்க இருங்க, நீங்க இருங்க, நீங்க இருங்க, வரட்டும். ஆ ரைட் ரைட்.
இந்த ராதா இந்த துரை இந்த துரை நீ என்னடா வந்தீங்க? என்ற கடவுள் என்ன கடவுள் ஓடி வந்துட்டிய.
இல்லை, நான் விட மாட்டேன்.
என் அப்பு நான் காண குந்தி எல்லாரும் வந்துட்டீங்க. எனக்கு அவ்வளோ காணும் என்ற ராதா. இரு
ஆ இருங்க இருங்க. ரைட் ஓகே சரியா.
இரு இரு என் அப்பு என்ற ராதா. ஏ
நானும் பட்டு தானே தனியாக வந்தேன். நான்
நீங்கள் பிள்ளையும் வந்திருக்க.
புள்ளியால் வேற இல்லைன்னு அதில் வேலைன்னு எல்லாரும் விட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ சரி. இப்போ இந்த அப்பு எனக்கு
என்ன நான் திடீரென்று காலமாக டக்குன்னு வலிக்கிட்டு வந்தேன்.
அவ்வளோ காணும் எனக்கு.
என்ன வந்து வாப்பா வந்து அப்போ சார் சொன்னவர் நீங்கள் போங்க, ரெண்டு பேரும் அம்மா அம்மா பார்த்துட்டு வாங்க.
என் அப்பு அப்போ நான் கண் மூட வந்துட்டீங்க நீங்கள். அவ்வளோ காணும்.
அடே ஏனே நீ மூட மாட்டானே,
ஏ நீ கண் மூட போற போ. நீ 100 வயசுக்கு இருக்கிற நாங்க
இனி நீங்கள் வராட்டிலும் எனக்கு கவலை இல்லை.
இனி
கண் மூடினாலும் வராட்டி
இல்லை.
நீ மூட மாட்டானே, நீ மூட என்ன
எனக்கு கவலை இல்லை. இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கண்டுட்டு.
கத்தக்கூடாது அம்மா.
சரி ஓகே ரைட். வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அம்மாக்கு.
சரி என்ன.
இன்றைக்கு பிறந்த நாள் இல்ல,
தம்பியோட
ஓ
இன்றைக்கு பிறந்த நாள் தானே, அவ மகிழ்ச்சியான நாள். அதனால உங்களை மென்மேலும் மகிழ்ச்சி படுத்துறது தான் ஒவ்வொரு ஆக்களும் வந்து இறங்கின வேணும். சரியா?
ஓ
அப்ப நீங்க நல்லா பெத்து பிள்ளைகளை நல்லா வளர்த்து விட்டியல், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
ஓ ஓ
சரியா? அப்ப எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். அப்ப தங்களை பெத்த அம்மாவை மகிழ்ச்சி படுத்த வேணும் இல்ல?
ஓ இந்த பிள்ளைகள் எல்லாரும் வந்துட்டு அரோகரா என்ன வாழா என்ன வாழா.
எல்லாரும் வந்திருக்கணும் என்ன? சரி ஓகே. இல்ல இல்ல மகிழ்ச்சி. சரி ஓகே பாட்டிமா, இப்ப என்னன்னா உங்களுக்கு நிறைய கிஃப்ட் வந்தது பிறந்த நாள் இல்ல, அப்ப நிறைய கிஃப்ட் வந்தது. நாங்க வந்து ஆல்ரெடி உங்களுக்கு சரஸ்வதியை கொடுத்தாச்சு காசோட. சரி அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த பழம் கூட வந்திருக்கு. சரியா? ரைட் பாத்தீங்களா? கொஞ்சம் பேரமா இருக்கு. ஓகே ஓகே ரைட் பாட்டியம்மா, இது தூக்க மாட்டேன் நான் இஞ்சால வைக்கிறேன்னா ஆத்த எனக்கே மாட்டேங்குது.
நான் தூக்க மாட்டேன்.
சரி அதுக்குள்ள பாட்டியம்மா
என்ன உள்ள வந்துட்டாடி. ஐயோ முருகா இதுல வாடி என்
சரி பகல் பகல் பகல்.
அப்படி சொல்லக்கூடாது. ஐயோ வேண்டாம் தான் சொல்லக்கூடாது.
சரி ஆமா ஐயா, நீங்க புற கதைங்க பிள்ளையோட நானும் போகணும்னு அடுத்த தோழி கிடாக்கு என்னோட கதைச்சு போட்டு புறா கதைப்ப வேண அவன் நிப்பி நான்.
ஓ ஓ
சரி ஓகே. இப்போ என்ன நிறைய பழக்கூட நிறைய பழங்கள் கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் சாப்பிடுங்க. எல்லாம் வெயிலுக்கு வந்து பழங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. தர்பூசணி, அதில் பப்பா பழம், வாழைப்பழம் எல்லாம் கிடக்கு. அதில் சஸ்டோயன் மாம் இருக்கு. அதை குடிச்சு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கட்டும். சரி பல்ல காட்டுவோம் போய்.
ஐயோ எனக்கு வேண்டாம் ராஜா, நான் யாத்திரை போக போறேன்.
யாரெல்லாம் வந்து தந்து வேண்டி கேட்கல. இப்ப நீங்கள் யார் தந்தா தெரியுமே?
ரெண்டு
இப்ப எல்லாம் வந்துட யார் தான் தந்தது?
எனக்கு இவேதான் தந்த கொண்டு வந்து தந்தேன்.
நாங்கெல்லாம் கொண்டு வந்தது, ஆனா கொடுக்க சொன்னாங்க வேற.
ஓ ஓ ஓ
கேக்கு வந்தது நம்பர் கேக், அது லாஸ்டா நாங்க வெட்டுவோம். கேக்கெல்லாம் வெட்டி வெடியெல்லாம் வெடிச்சு என்ன எங்க மிக்கிமா வந்திருக்காரு. நீங்க ஆடுவீங்களா? ஆடுவீங்களா?
ஆமாம்மா ஆமாம்மா ஆட வேண்டாம்.
அப்போ
சும்மா கேட்டுதான்
டான்ஸ் ஆட மாட்டீங்க.
ஐயோ இவ்வளோ எந்த ராஜா, இந்த ராஜா
ஐயோ வேண்டாம் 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 ராசா வேண்டாம். இந்த காலை கையை புடிச்சு போடாங்க.
நான் சும்மா கேட்டேன், நான் சும்மா விளையாட்டு கேட்டேன் நான்.
அது சும்மான சும்மான கவுடி
சரி, ஆனா மிக்கி மாமா நல்லா ஆடுவேன். அவர் உங்களுக்கு ஆடி காட்டுவார், நீங்க பாருங்க.
எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
அவரும் ஆட வேணாமா?
எனக்கு இவ்வளோ சந்தோஷம்
அம்மா அம்மா
அப்படி சொல்லக்கூடாது.
காணும்.
அம்மா அம்மா இங்க பாருங்க, அவர் ஆடுவாரா அந்த மிக்கி மவுஸ் அதுல பக்கத்துல
சத்தம்
இங்கே அங்கே
இருக்கிற
அந்த இருக்கு
பக்கத்துல இருக்காங்க.
நான் இங்கே வா, நான் கதையில் இருக்கேன்.
பொம்மை பொம்மை.
அதான் நம்ம இப்ப இல்ல, இப்ப வர மாட்டேன்.
முகத்துக்கு முக பூச்சி போட போறாங்களா உங்களுக்கு?
அது ஒன்றும் வேண்டாம்,
ஆளு கேளுங்க,
ஓமா,
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
எனக்கு ஒன்றுமே தேவையில்லை.
ஒன்றுமே தேவையில்லை.
வடிவா சும்மா இயற்கை.
நாங்கள் நேச்சர் அழகு, என்ன இயற்கை அழகு. சரி பாட்டிமா, இப்ப உங்களுக்கு கேக் கொண்டு வந்து பாத்தீங்களா? 90ஆம் நம்பர் கேக், நம்பர் கேக் வச்சிருக்கேன். உங்களுக்கு 90 வயசு இல்ல? 90 வயசு இல்ல உங்களுக்கு?
என்னடிச்சவா
வாங்க வேணாப்பா. புள்ள நீங்க தான் சொல்லணும்.
என்னப்பா வேணும்?
வாங்க.
என்னப்பா வேணும்? என்ன வேணும்?
ஏன் அவன் இந்த நிலையா நிற்கிறான்?
இருங்கோ. ஐயோ கடவுளே, அதுவே குடும்பம். மிக்கிமா அவன் கிட்ட வாங்க. சாரி, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
என்னண்ணே
ரைட்,
ஏன் இந்த நிலையா நிற்கிறான்?
கதிரை இல்ல
இருக்கிற எல்லாரும் இருங்கோ, எல்லாரும் இருங்கோ வந்து.
மாமி இருங்கோ, மாமி இருந்துடுங்க.
காட்டுங்களா? ஓகே, கதிரை இல்ல, கதிரை இல்ல.
அதுதான் இல்லையா? என்ன தெய்வம்
அப்ப வேண்டி வைக்கிறாரு.
தயவு செய்து எல்லாரும் இருந்துடுங்க.
இப்படி இப்படி நீங்கள் வாரீங்க?
அதானே சொல்லா கொல்லா வந்தா என்ன செய்யறாங்க?
அதுதான் ஐயா. இப்ப இந்த சொன்னால கொக்கால் வருதுன்னு சொல்ல இல்லையடா நீ.
எனக்கு தெரியாது. என்ன வெள்ளட காலமே டெலிஃபோன் கதைக்கிறா என்னோட இப்ப இப்படி வந்து நிக்கிறா லண்டன்ல இருந்து என்னண்டு வந்தவா?
பிளைட்ல தானே வரோம். என்னண்ணே இந்த மாதிரி என்னமா?
பிளைட்டில் வந்தாலும் என்னண்டு இந்த சந்தர்ப்பத்தில் வந்து சொல்லேன்.
நான் பிளைட்டுக்காரன் தான் காய்ச்சேன். உனக்கு பர்த்டே விஷ் பண்ணினேன்.
அது தம்பிக்கு சொல்லணும் இல்லை, கட் பண்ணி.
லண்டன்ல இருந்து நொங்கும் கொண்டு வச்சுக்கிறார்.
ஓகே பாட்டிமா, இப்ப பாத்தீங்கண்டா இந்த மிக்கி மாமா இருக்காரு.
ஓ
மிக்கி மாமா அது வந்து ஆறுன்னு தெரியுமா?
ஓ
இவர் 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 இந்த மிக்கி மாமா, மிக்கி மாமா அங்காரு.
இந்த பக்கத்துல நீங்க பொம்மை, அது ஆறுன்னு தெரியுமா?
எனக்கு தெரியாது,
தெரியாது. ஆனா உங்களுக்கு வேண்டப்பட்ட ஒரு ஆள் தான் அங்க நிக்கிறார்.
சரி, அப்ப எல்லாம் பேர முடியும். எல்லாம் மிக்கி மாமாவோட ஆடுங்க வந்து.
ஆறுன்னு சொல்லுங்க.
ஆறுன்னு தெரியுமா?
ஆறா இருக்கும்.
யாரா இருக்கும்?
எனக்கு தெரியாது.
இல்ல ஒரு
நான் முகத்தை பார்த்தாலும் தான் சொல்லுவேன்.
அப்போ மிக்கி காட்டு மோத பெரிய காட்டு ரிவீல் பண்ணுங்க மோத பாப்போம்.
ஆ சரியா காட்டு மிக்கி யாரண்டு பார்க்கணும் மடிவா காட்டு
பாப்போம் யாருன்னு பாப்போம்.
யாரண்டு சொல்லி பார்ப்போம்.
யாருன்னு அது பாக்குறேன். உங்களை மாதிரி கிடக்கு.
அந்த தம்பி அடி இந்த மகனே
உங்க மகனே. ஓ எத்தனை ஆகுது?
அடி
தாத்தா போல
யார் அது?
தாத்தா போல.
யார் எத்தனை ஆகுது அது?
இது மற்ற
இது எத்தனை ஆகுதுன்னு சொல்லுங்க பார்த்து.
என்ன எத்தனையாவது எனக்கு குழந்தை
உங்களோட சாரங்காவோ சாரங்கனோ சங்கீத்தோது.
கை கோச காட்டு.
தாத்தா
சங்கி தாத்தா, சங்கி தாத்தா. சரி சொல்லுங்க சொல்லுங்க.
தாத்தா கள்ள பயலே கள்ள பயலே என் அப்பா மறந்து போகிறே. எங்கே பாவியல், என்ற பாவியல்,
காட்டு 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 காட்டு.
என்ற பாவி, என்ற பாவியல், என்ற செல்லங்களை நீ மறைஞ்சு போட்டியலே, எல்லாத்தையும் மறைஞ்சு போட்டியலே பாத்தியலே.
ஆவார பேக்காடையில மோத்த கடை சொல்லு, மோத்த கடை சொல்லுண்டு.
சரி, இதுதான் இன்னைக்கு சர்ப்ரைஸ் உங்களுக்கு. உங்களை எல்லாம் ஆச்சரியப்படுத்துறோம் இன்னைக்கு பிறந்த நாளுக்கு.
அக்கா அந்த
ஆச்சரியப்படுத்துறீங்க உங்களை இன்னைக்கு ஃபுல்லா ஆச்சரியம் தான் ஃபுல்லாவே. சரியா? பாட்டியை மகிழ்ச்சி படுத்தல வேணும். அப்ப பேரன் நீங்க 4 மாசமா கடைசியா பார்த்து அப்படியா? அவர் பிறந்து 4 மாசம்
நான் காணையில் என்ற பிள்ளைய
24 இல்ல இல்ல 4ஆம் மாசத்துல விட்டு போனுவா.
24 வயசுல இப்ப முதல் முதல் காண்றாரு.
என்ற பிள்ளைய நான் காண இல்லை.
அதான் சொல்றேன் 4 மாதமா.
என்ன
சின்ன வளர்ந்துருக்குது வேற.
டேய் சின்ன பபாவா கண்ணனியா அந்த படியனே குட்டி பபாவா காய்ச்சலே மூடான்னு கிடந்தவனா.
3 மாதம்.
இப்ப பாத்தீங்களா எப்படி வளர்ந்து நிக்கிறாண்டு?
கம்பஸோட கண்டா.
சரியா உங்களை மாதிரி கிடக்கு பாக்க என்ன
அப்பா தாத்தா
தாத்தா மாதிரிய.
தாத்தா இல்ல, இது தாத்தா இல்ல. அது அது சாரங்கரங்க
அது தாத்தா அங்க நிக்கிறாரு தாத்தா.
சரி ஓகேன்னு சொல்லுங்க.
தாத்தா. இது சங்கியா?
ஓகேன்னு சொல்லுங்க.
சரியா?
Okay okay okay.
Right okay. பேரன் மடிவா இருக்காரோ? பேரன் மடிவா இருக்காரா?
வடிவா இருக்கிறாரோ
மடிவா இருக்காரு.
ஓ
பேரு வடிவா.
ஓ
அப்பு அந்த ராஜா
சரி ஓகே பாட்டிமா. இப்ப இவ்வளவு கிஃப்ட் வந்ததில்ல உங்களுக்கு? இவ்வளவு கிஃப்ட் வந்ததில்ல. லாஸ்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரேம் இருக்கு. சரியா? சொல்லுங்க, யாரு கொடுத்தது இவ்வளவு பரிசு? இப்ப யாரு கொடுத்தது?
எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஒன்றுமே நீங்கள் நடக்கிறத பார்க்கறதை ஒழிய எனக்கு ஒன்றுமே தெரியாது ஐயா.
அது எனக்கும் தெரியும், ஒன்றுமே தெரியான்றியல்.
ஓ ஓ
ஆனா இவ்வளவுதான் கண்டு வந்து கழிச்சது நீங்க ஒரு ஆள் தான். இங்க இருக்கிறாங்களே விட உங்களுக்கு தான் கூட தெரியும்.
ஓ சொல்லுங்க, உங்களுக்கு ஒரு யோசிச்சு சொல்லுங்க.
ஓ
ஆறா இருக்கும்
இப்ப இங்க எல்லாம் வந்திருக்கணும் இல்ல?
ஓ
அப்ப யார் வேறே இல்ல?
இந்த பிள்ளைகள் வந்துட்டு 2 பேர் 4 பேர் வேற இல்லை. இந்த தம்பி இந்த பிள்ளை இந்த பிள்ளையும் இவன் வேறு ரெண்டும் வேற இல்லை.
4 பேர் வேற இல்ல. ம் வேற இல்ல. சரி
ஒளிஞ்சு ஒளிஞ்சு வச்சிருக்கணுமோ எனக்கு
ஐயோ, ஆனா இவ்வளவு தான் ஸ்டொக்கு, இனி வராது, அவுட் ஆஃப் ஸ்டாக். இவ்வளவு தான், இனி இல்ல. இனி 100ல வருமா? 100 வயசு அப்ப வர்றாங்க எல்லாரும். சரியே? அப்ப அது வரைக்கும் என்ன செய்யணும்? வடிவா சாப்பிட வேணும், குழப்படி பண்ணக்கூடாது, அச்சா பிள்ளையா இருக்கணும்.
உடம்படி பண்ணப்படாது, அதான் முக்கியம்.
சரி, ஓகே பாட்டிமா.
ஓ சொல்லுங்க.
ஓ, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா லாஸ்டா ஒரு ஃப்ரேம் ஒன்று வந்திருக்கு, ஒரு வாழ்த்து மடல் உண்டு. சரியா?
ஓ
அதுல வந்து என்ன போடப்பட்டிருக்குன்னு சொன்னால், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நன்னாளிலே பிரியமான வாழ்த்துக்கள், அன்னையாய் அழகு தெய்வமாய் அனைத்துமாய் ஆன தேவதை சின்ன தம்பி சரஸ்வதி நாமம் சிறந்த இல்லத்து அரசியானவரே, அகவை உயர்வு ஆனது 9 10 நிறைந்தது, 5 மக்களை அழகாய் இன்றே அதனில் ஒன்று ஆண்மகவு வரமாய் தவக்குமாரின் உளத்தில் நிறைந்தார், முத்தன 10 பேர மக்களும் பூட்ட பிள்ளைகள் கண்ட பேர்த்தியே வாழிய நீள்காலம், பெரிய தம்பிரான் ஆசி தந்திட பெற்ற பிள்ளைகள் உறவுகள் சுற்றமும் பெருமையாய் வாழ்த்த பாசத்தின் தாயே பரிவான மாமியே பார்போற்றும் மூத்த உறவே பல்லாண்டு வாழிய வாழியவே என்று சொல்லி உங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் அனுப்பி வச்சுக்கணும்.
அம்மா விளங்குனதை யார் அனுப்பினாண்டி இப்ப?
அது ஆறு அனுப்பினு எனக்கு தெரியாது.
மாமி மாமி என்று உங்களை யார் சொல்றது?
மாமி என்று வந்திருக்கு. அப்ப யார் அனுப்பினது?
ஆறாம்
மாமி
மாமி என்று போட்டு கிடக்கு. அப்ப யார் அனுப்பி இருப்பேன்?
இங்கே வா கிட்ட வா.
இந்த பாருங்க பிரேம் பாருங்க, உங்களோட 5 பிள்ளைகள் நிக்கணும், அடிவா பாருங்க.
அம்மா மாமி மாமி என்று வந்திருக்குது கடைசியில. பாசமான மாமி என்று அப்ப யார் அனுப்பி இருப்பினேன்?
அப்பா அனுப்பினாங்க.
மாமி
மாமி மாமி என்று வந்திருக்கு. அந்த எங்க வந்தாக்களை விட மாமி என்று சொல்லுனா குருமையானதார்.
மாமி என்றார்.
சொல்றது மாமி என்று ஆனந்தம் வந்தது என்று
ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி
மாமி என்று மாமாண்ட மாமி.
சொன்னது. ஓ மாமான்ற மாமி தான், மாமான்ற
மாமா
மாமாண்ட மாமிதான்.
மாமியா, மாமான்ற மாமி மருமகள்.
மாமாண்ட மாமிக்கு என்ன பேர்?
ஆனந்தி.
ஓ பேத்தி பேத்தி.
தொடங்க போகுது அந்த
இது மறைச்சு போட்டிய நீங்கள் எல்லாரும்.
அனே
கல்லா கல்லா கல்லா.
அவருக்கு தெரியாது, தெரியாது, ஒரு தெரியாது.
அல்ல
எனக்கு தெரியாதம்மா.
அம்மா நாங்கள் இங்க வந்து கொண்டிருக்கிறோம் தான் சொன்னா வள்ளியை தாண்டி அந்த தம்பியாக்கள் போய் உங்களுக்கு காவ நிற்கிற குஞ்சலடைக்கு உள்ளுக்க அவை இவருக்கு அதை போட்டு கொண்டு போய் இதை கொண்டே கொடுக்க சொல்லி சொன்னோம். எங்களுக்கும் தெரியாது, இப்பதான் தெரியும் எங்களுக்கு.
வயிற்றுல இருந்து காட்டியிருக்கலாம் மாமிக்கு.
அதுக்கா போட்டு அதுக்கா காட்டியிருக்கலாம்.
எல்லாம்
போட்டு விடுங்க அங்க.
வடிவா இருக்கானே, வடிவா இருக்கா போட்டோ?
ஆனா போடுங்க, இனியாவது வாய்ப்பு இதுல போட்டு விடுங்க ஒருக்கா. தம்பி போட வடிவா இருக்கும்னு கேட்கிறார்.
அழகா இருக்கா ஃப்ரேம்?
என்ன எனக்கு?
வடிவா இருக்கும் அவனை, வடிவா இருக்கும்.
ஓம் ஓம் ஓம்.
Right, okay. அப்ப இப்ப யார் கொடுத்ததெல்லாம் ஆனந்தியும்?
ஆனந்தியும் பிள்ளைகளும்.
ஆனந்தி
பிள்ளைகளை சொல்ற நீங்கள்
முத்து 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 முத்தும் மாம்பழம்.
புள்ளி மாம்பழமும்
முத்து மாம்பழம். சரி, அதுவே காணுமா? சரி, அப்ப மகனுக்கு தவா பேர் அவருக்கு.
உங்க இருக்கிறாங்க.
எனக்கெல்லாம் பின்னாடி தேவனு தெரியாது.
தேப்பனுக்கே தெரியாது. இது சர்ப்ரைஸ்.
இது வந்து மகள்
இது மகன், அதான் மகன்.
இல்ல அவன் சொல்றதா இருப்பான், அவருக்கும் தெரியாது எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் வந்து. சரி
எனக்கே தெரியாது உண்மையில.
இது பேர பிள்ளை,
சரி பாப்பா, நீங்க சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா? சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா?
இது பேர பிள்ளை.
ஆ
பின்னுக்கு இருக்கிறான் பேர பிள்ளை.
ஆ
மகள் அது மகள்.
ஆ
இது மருமகன்.
சரி, அப்ப பிறகு என்ன பாத்தீங்களா, 90ல உங்களுக்கு நிறைய அதிசயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருந்து நிறைய மகிழ்ச்சி. என்ன இதே மாதிரி மகிழ்ச்சி எப்பயும் நீடிக்கட்டும். சரியா?
சண்டை இல்லை.
இப்படியான மகிழ்ச்சி
மாமி எடுக்கிறாங்க.
நான் சிதம்பரத்துக்கு போய் வரும் நடக்குமோ?
யோகாய் அப்ப சண்டை கிடக்கும், சண்டை கிடக்கும்.
சரி சரி.
சரி, ஓகே. ஹாப்பி தானே பாட்டிக்கு? எல்லாம் மகிழ்ச்சி தானே?
ஆனந்தி ஆனந்தி மாமிக்கு
ஓ மழகுமா
ரைட். அப்ப நான் கேக் வெட்டுவோமா?
எங்கட போகணும் ஆனந்தி கிடக்கும்.
கேக் வெட்டுவோமா? ஆனந்தி இருக்காங்கல்ல, ஆனந்தி உங்களுடைய மருமகள், அவ மிஸ் பண்றா, தன்னால வர முடியலையாமன்னு சொல்லி கவலைப்பட்டோம்.
வர முடியாது.
ஆ
இந்த பிள்ளைகளை கொண்டு வர முடியாது.
இந்த இதை எடுத்து போடு, எலி போடு, ஒட்டோடையாவது போடு மாமிக்கு.
சரி, ஓகேயா. அப்ப அவ கவலைப்பட்டவா, அதான் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி விட்டுவா. எல்லாரும் மாறணும் தானே. அப்ப தான் வேற இல்ல, அப்ப தந்த சார்பா என்ன போச்சுன்னுவா. நான் வந்தது மகிழ்ச்சி இல்லை அம்மாக்கு என்ன? அப்படியே இல்லை.
ஓ மணி சொல்லுங்க அவன்.
ஓ ஓ
ஆ, அது அவ்வளோ காணும்.
என்ன
என்னவா என்னவா?
ஓ மகிழ்ச்சியோ?
ரைட், ஓகே. கேக் வெட்டுவோமா? கேக் வெட்டுவோம்.
ஓ மோமா
வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுண்டக்கா.
அவைகள் நிற்கிறேன் தானே. இந்த செல்ல குட்டிகள், முத்து குட்டிகள், முத்து குட்டிகள் எல்லாரும் நிற்கிறோம், வந்துட்டு தானே.
புறா என்ன? ஆ அதான புறா என்ன?
வேண்டென்ன?
அப்ப கேக் வெட்டுவோம் நாங்க.
மாமிக்கு
இல்ல அவன் லைன்ல நிக்கிறோம் ஆல்ரெடி.
அங்க நிக்கிறா இல்ல, கேட்டு கொண்டு இருக்கிறா
இதுல 4 பேர் நிக்கிறோம். இதுல இன்னும் 4 பேர் நிக்கிறோம், 3 பேர் நிக்கிறோம். சரி, ஏனி நீங்க மியூட் பண்ணுங்க, மியூட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை.
இல்ல, அப்படி இல்ல, ஒட்டு ஓடு, ஒட்டு ஒட்டு ஒட்டுமாவே இருக்கும்.
கேக் வெட்ட போறோம், அது வரைக்கும் பாருங்க.
ஓ ஓகே ஓகே.
ரைட், பிடிங்க, பிடிச்சி பாருங்க. சரி, ஓகே. ஹாப்பி பர்த்டே எல்லாம் பாடுவோமா? ஒரு happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Saraswathi பாட்டிமா, happy birthday to you, may God bless you. Right, கேக்கை cut பண்ணுங்க. அடிக்கல ஸ்ப்ரே அடிங்க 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 அடிங்க.
அடிங்க அடிங்க அடிங்க.
ஆ, அவ்வளோ காணும் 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 காணும்.
நான் படிக்கிறேன்.
சுத்தணும் சுத்தணும். அப்புறம் விட்டு. ஆ ரைட், அவ்வளோதான்.
அப்படி என்ன பாக்குற நீ?
சூப்பர். ரைட், அங்க பாட்டிமா கேக் கொடுக்கலாமா?
பாட்டி கொடுங்க கேக். யாரு கொடுங்க பாட்டி கேக்? யாரு கொடுங்க?
சரி, ஓகே ஓகே, அவ்வளோ காணும்.